Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 24வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கூர்வேல்விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர் வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து இப்பாடலின் ஒவ்வொரு சொல்லுக்கும் நாம் பதவுரையை சிந்திப்போம். சூர் வேரொடு சூரபத்மன் குலம் முழுவதையும் குன்று தொலைத்த, அவனுக்கு அரண் புரிந்த 7 கிரிகளையும் தொலைத்த நெடும் போர்வேல, நெடிய போர் செய்ய வல்ல வேலாயுதத்தை ஏந்தியவரே, புரந்தர பூபதியே, இந்திரனுடைய நகரத்துக்கு தலைவரே, கூர் வேல்விழி கூரிய வேல் போன்ற கண்களை உடைய மங்கையர் கொங்கையிலே மாதர்களுடைய தனங்களை சேர்வேன் சேர விரும்பும் சிறியேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, திருவருட்பெற்றியை கூடுமாறு எண்ணும் பேறு பெறுமோ என்பதாக பாடலின் பதவுரை அமைந்துள்ளது. சூரனையும் அவன் குலத்தையும் அவனுக்கு உதவி புரிந்த மலைகளையும் அழிக்குமாறு செய்த நெடும் போரில் வல்ல வேலாயுத கடவுளே, கூரிய கண்களை உடைய பெண்களின் தனத்தில் சேர விரும்பும் அடியேன் உமது திருவருளை சேர நினைக்க மாட்டேனோ, திருவடியைச் சேர திருஅருள் செய்வீர் என்பதே இப்பாடலின் சுருக்கமான பொருளாக அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருள் குறித்து சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் கூர்வேல்விழி மங்கையர் என்பதாகும். கூரிய வேல் பகைவனை பிளந்து அழிப்பது போல் பெண்களின் கண்கள் விரும்பும் ஆடவரது உள்ளத்தை பிளந்து வதைக்கும். செவி, மெய், கண், வாய், மூக்கு என்ற ஐம்பொறிகளும் முறையே கேட்டும் தீண்டியும் கண்டும் உண்டும் மோந்தும் நுகரப்பெறும் ஐம்புல நுகர்வுகளும் ஆண்களுக்கு ஒருங்கே மங்கையரிடத்து உளது ஆதலின் இம்மையல் வலைப்பட்டு பலர் தவிக்கிறார்கள். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்துற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடிக் கண்ணே உள என்று திருக்குறள் கூறுகிறது.
தொடரும் சொற்றொடர் கொங்கையிலே சேர்வேன் என்பதாகும். முருகப்பெருமானின் திருவடி சேர்தல் அருள், அது ஒளி. மாதர் மயல் சேர்தல் இருள். ஒளியும் இருளும் ஒன்றுக்கொன்று நேர்மாறானவை. ஒன்று விட்டால் ஒன்று உண்டாகும். ஆதலால் இருள் நெறியை விட்டு அருள் நெறி சேர்தல் வேண்டும். தொடரும் சொற்றொடர் அருள் சேரவும் எண்ணுமதோ என்பதாகும். முருகன் திருவருளை சேர வேண்டும் என்ற எண்ணம் அதிவேகமாகவும் மிகுந்த தாகத்துடனும் உண்டாகுதல் வேண்டும். திருவருள் சேர முருகா எனக்கு அருள் செய் என்று அடிகளார் வேண்டுகிறார். இப்பாடல் மூலம் அனுபூதி அடைய விரும்பும் ஒருவருக்கு தடையாய் உள்ளதை அகற்றி உய்யுமாறு உபதேசிக்கின்றார். தொடரும் சொற்றொடர் சூர் வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர் வேல என்பதாகும். சூரனை வேருடன் களைந்து எறிந்தார். அவனுக்கு உதவி புரிந்த 7 மலைகளையும் அழித்து எறிந்தார். சூரபத்மன் என்பது ஆணவ மலம், குன்றங்கள் என்பது சஞ்சித வினைகள், வேல் என்பது ஞானம். ஞானத்தால் மட்டுமே ஆணவத்தையும் சஞ்சித வினைகளையும் அழிக்கலாம் என்பது இங்கே குறிப்பாக அமைந்துள்ளது. நிறைவாக வரும் சொற்றொடர் புரந்தர பூபதியே என்பதாகும். முருகப்பெருமான் இந்திரனுடைய உலகத்திற்கு தலைவன். புரந்தரபதி பூபதி என்றும் பொருள்படும். விண்ணுலகிற்கும் மண் உலகிற்கும் தலைவன் முருகன். 1008 அண்டங்களை வென்ற சூரனை வென்ற வேலாயுதராகிய நீர் இந்த அற்பமான மாதர் மயலை போக்க முடியாதோ? முடியும். ஆதலால் முருகா, தையலார் மையலை அகற்றி அனுபூதி ஞானத்தை தந்தருள்வீர் என்று கூறுகிறார். மாதர் மீது வைத்த அன்பை மடைமாற்றி ஞானவேலன் மீது வைத்துவிட்டால் அனுபூதி கிடைக்கும். தத்தை அங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கூறிட்டு அத்தில் அங்கொரு கூறு உன்கண் வைத்தவருக்கு அமருலகு அளிக்கு உனின் பெருமை என்று திருவிசைப்பா கூறுகிறது. செழும் பவழ இதழ் மடவார் திறத்தெழுந்தும் எனது உள்ளத்தை திருப்பி தன் சீர் கொழும் புகழின் இனிது அழுத்தி புதுக்கி அருள் தணிகை வரை குமரன் என்று தணிகை புராணம் கூறுகிறது. இப்பாடல் அருணகிரியார் தன் பொருட்டு பாடியதன்று. அவர் ஆசா நிகழம் துகளாக்கினவர். முருகன் அருளால் காமக்கடலை கடந்தவர். கடத்தில் குரத்தி பிரானருள் கலங்காத சித்தத்திடத்தில் புனையனையான் கடந்தேன் சித்திர மாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே என்று கந்தர் அலங்கார பாடல் கூறுகிறது. வேலாயுதரே, தையலார் மையலகற்றி திருவருளை நாட அருள் செய் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாய் அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 25வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 24ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.